அஹ், அன்புக்குரிய, பாசத்துக்குரிய, மரியாதைக்குரிய ரைட் ரெவரண்ட் ரூபன் மார்க் அவர்களுக்கு திருநெல்வேலியிலிருந்து வாக்களிக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி அவர்கள் அஹ், அவ்வளவு வரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வந்து அஹ், எல்லாருக்கும் ஒரு- ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷால் பரிமா போட்டு கௌரவப்படுத்தி அந்த அதை அதிகாரப்பூர்வ அஹ், அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம் திருநெல்வேலியிலிருந்து. அதாவது திருநெல்வேலி டயசிசன் ட்ரஸ்ட் அசோசியேஷன், அது T D T A, it's a oldest diocese. Nineteen நைன்டீனில் ஸ்டார்ட் பண்ண அஹ், வெள்ளைக்காரர்களாய் உருவாக்கப்பட்ட ஒரு திருமண்டலம். இந்த திருமண்டலத்திலிருந்து தான் மொத்தமாக வளர்ச்சி அடைந்து அஹ், இந்தியா முழுவதிலும் ஊழியம் கடந்து சென்றிருக்கிறது. ஆகவே இந்த தி- திருநெல்வேலி திருமண்டலத்தில் ஒரு பகுதி தான் டிடிடிஏல ஒரு பகுதி தூத்துக்குடி, அது டிஎன்டி என்று வெளிப்படையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தூத்துக்குடி நேஷனல் டயசிஸும் திருநெல்வேலி டயசிஸும் ஒரே டயசிஸ் தான். இந்த டயசிஸ் வந்து அஃபிலியேட் சிஎஸ்ஐடிஏ கூட, சிஎஸ்ஐ செனாட் கூட அஃபிலியேட் செய்த செய்யப்பட்டிருக்கிறது. பட் இந்த ரெஜிஸ்டர்டு கம்பெனி டிடிடிஏ. இதில் ஒரு பகுதி தூத்துக்குடி. தூத்துக்குடியும் நிச்சயமாக யாருக்கு தான் ஆதரவு? ரைட் அவர் ரூபன் மார்க் அவர்களுக்கு ஆதரவு. ஆகவே திருநெல்வேலி தூத்துக்குடி ஆதரவு என்றாலே வெற்றி பெற்றாச்சு என்று அர்த்தம்தான். இதுதான் அது அது அரசியலில் திருநெல்வேலி தூத்துக்குடி தான் முக்கியமான பகுதி சிஎஸ்ஐ வரலாற்றில். ஆகவே இந்த நிறைய மிஷினரிஸ் வந்து இங்கே வந்து பாடுபட்டு அவர்கள் அஹ், விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கிருந்து ஒரு தீபம் எழுந்து செல்கிறது, இங்கிருந்து ஒரு அக்கினி புறப்படுகிறது, இங்கிருந்து ஒரு அபிஷேகம் கிளம்பி செல்கிறது. அது ரூபன் மார்க் ஐயா அவர்களை நிச்சயமாக மாடரேட்டராக ஜூலை இரண்டாம் தேதி அமர செய்யப்படுகிறது. ஆகவே நான் ஏற்கனவே கடந்த வீடியோ, அதற்கு முந்தின வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படியே நீங்கள் பார்க்கும் பொழுது அஹ், ஆந்திரா இன்றைக்கி நேற்று தினம் இன்றைக்கு ஒரு சித்தூர்லேருந்து அஹ், ஒரு ஒரு முக்கியமானவர் ஃபோன் பண்ணார். அவரும் சொல்கிறார், ஐயா நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், எப்படியாகிலும் நல்லதொரு மாடரேட்டர் வேண்டும், அதுவும் ரூபன் மார்க் ஐயா வர வேண்டும் என்று நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்று என்னோடு கூட ஃபோனில் பேசினார்கள். அஹ், ஆகவே அஹ், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரா, சாரி க கர்நாடகா, அஹ், கேரளாவில் மூன்று டயசிஸ் எல்லாம் இணைந்து நீங்கள் ஒற்றுமையோடு அதிக வாக்கு வித்தியாசத்தில், அதாவது நூற்றி அறுபத்தி ஒரு வாக்கு எடுத்தால் வெற்றி பெற்று விடலாம். ஆனால் டூ தேர்டுக்கு மேலே வாக்கு வெற்றி பெற எடுத்து வெற்றி பெற வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் யாவரும் ஒருவருக்கொருவர் கைகோர்த்து இந்த தேர்தலை சிறப்பாக செய்வோம். நிச்சயமாக மாடரேட்டராக நம்முடைய ரூபன் மார்க் ஐயா வந்தார்கள் என்றால் நிச்சயமாக திருமண்டலம் வளர்ச்சி பெறும். நான் மாடரேட்டர் ஆக முன்பதாகவே ரூபன் மார்க் ஐயாவுக்கு ஒரு அஹ், கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆக முன்பதாக என்னுடைய விருப்பம் நாற்பத்தி நான்கு.